உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மீன ராசி அன்பர்களுக்கு ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்கர பெயர்ச்சி நீடிக்கும். அது வரைக்கும் இந்த சனி பகவான் வக்கர நிலையில் தான் இருக்க போகிறாரு. உங்களுடைய அதிர்ஷ்டம் என்னவோ ஜென்மச்சனி. அந்த ஜென்மச்சனியில் வக்கர நிலை அடைஞ்சிருக்கிறது அதிர்ஷ்டம். ஏன்னா ஜென்மச்சனியினால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, எதையும் செயல்படுத்த முடியல, எதை தொட்டாலும் குழப்பமாக இருக்குது, யாருக்கிட்ட பேசினாலும் வில்லங்கமாக இருக்குது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே நம்மளை புரிஞ்சிக்கலை, எதுலேயுமே ஒரு முழுமையான ஒரு தாக்கம் இல்லை. ஏன்னா ஒரு வேலையை தொடங்கினால் முடிக்க முடியல, ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தாலும் கடைசி நேரத்தில் அது பிரேக் ஆகுது. அதில் குறிப்பாக சொல்லணுன்னா நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்கன்னு தான் சொல்லணும். பண நெருக்கடிகள், சாதாரணமாக ஆரம்பித்த வரவு செலவு இன்றைக்கி பெரிய லெவலில் கடன் சுமைகள் சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைமை. கௌரவமாக எல்லாத்தையும் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுலையும் சரி, நாணய நம்பிக்கையை நடந்துக்கிறதுலையும் சரி, உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அப்படி இருந்த நீங்கள் இன்றைக்கி தடுமாடக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு. என்னன்னே தெரியல. எதுலேயுமே எதில் அடி எடுத்து வச்சாலும் அது எதுவுமே உங்களுக்கு முழுமையான ஒரு மனநிறைவை கொடுக்க மாட்டேங்குது. கணவன் மனைவி ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தா நல்லா தான் இருக்கிறீங்க, திடீர்னு சண்டை சச்சரவுகள் வருது, இதனால் குழப்பங்கள் உருவாகுது, நிம்மதி கெடுது, சந்தோஷம் கெடுது, எந்த வேலையும் செய்ய முடியல, எதுலேயுமே ஒரு கிளாரிட்டி இல்லை, வரவேண்டிய பணம் வரமாட்டேங்குது, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கிட்டு எந்த ஒரு விஷயமும் தள்ளி தள்ளி போகுது. இதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. மொத்தத்தில் ப்ரெஷர் பிபி தான் ஏறுற மாதிரி தெரியுதே தவிர எதுவுமே முடிஞ்ச பாடுங்க இல்லையேன்ற அளவுக்கு மன உளைச்சல் உங்களுக்குள்ளே இருக்குது. ஓப்பனாக சொல்லணும்னா உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. யார் மேலேயும் கோவப்படக்கூடிய நிலைமை இல்லாத அளவுக்கு உங்களை நினச்சி நீங்களே வருத்தப்படக்கூடிய நிலைமைகள் உங்கள் உருவாகிட்டு இருக்கு. மொத்தத்தில் இந்த சூழல் எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட இடத்துல சனி பகவான் நின்று உங்களை ரொம்பவும் பாதிக்கப்பட வச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இயல்பு நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறுறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான யோக அமைப்பு இது. இந்த யோக அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ராசியில சனி வந்து வக்கர நிலை அடையும் போது அவர் செய்ய வேண்டிய வேலைக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்வார். அவர் ஆப்போசிட்டாக வேலை செய்யும் பொழுது என்ன நடக்கும்னா, இது வரைக்கும் கெட்டதை செஞ்சு அவர் நல்ல விஷயங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போது இந்த நேரம் உங்களுக்குரிய நேரம் கரெக்டாக பயன்படுத்தினால் முடியாத காரியத்தை கூட முடிச்சிடலாம். தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை தீர்க்கலாம். பண வரவு செலவு குடுக்கல் ரீதியில் இருக்க, குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். அது மட்டும் இல்லை, செக்கை கொடுத்துட்டோம், பட் பணம் இங்கே இல்லை, அதுக்குள்ளே எதையாவது ஒன்று பண்ணணும், அதை சரி பண்ணணும். இப்படி நிறைய இக்கட்டான நிலைமையில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்தில் டேலி பண்ணலாம். நீங்கள் கேட்ட இடம் கொடுத்த இடம் சடனாக கை கொடுக்குற நேரம் இந்த இடத்துல உருவாகும். அப்போ முயற்சியை பலப்படுத்தணும். அப்போ தொழில் ரீதியில் உங்களுடைய ப்ரெஷர், உங்களுடைய எஃபோர்ட் போட்டீங்கன்னா அந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு அழகாக கொண்டு போகலாம், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடலாம். அதையும் தாண்டி வேலை ரீதியில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத என்னைக்கும் நடந்த சில விஷயங்கள் இன்னைக்கு பெரும் நெகட்டிவாக உங்களுக்கு எதிரில் வந்து நின்று உங்கள் வேலைக்கே பிரச்சனை வந்துருமோன்ற அளவுக்கு குழப்பங்கள் ஒரு பக்கம். இந்த குழப்பங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கூட இருக்கிறவங்களும் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களும் டார்ச்சர் அதிகம். இங்கே வேலை செய்யலாமா, இல்லை விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியில் போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் சிலருக்கு யோசனைகள் வரும். இல்லை இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போய் வேலை செய்யலாமா அப்படின்ற குழப்பத்தோடு நிற்கக்கூடிய நிலைமை. அப்போ இந்த இடத்துல அந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வு இப்போ நீங்கள் ரிஸ்க் எடுத்தால் அழகாக முடிக்கலாம், ரிலீஃப் ஆகலாம், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் உண்டாக்கலாம். 100% இது நடக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரம். சிக்கல்கள் என்றால் எப்படின்னா, உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரக்கூடிய சூழல் உருவாகும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. அவர்களுக்கு உண்டான கல்வி சார்ந்த ரீதியிலையும் சரி, அவங்களுடைய வேலை சார்ந்த ரீதியிலையும் நல்ல ஒரு மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது மாறும். குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே அவர்களுக்கு திருமண முயற்சிகள் எடுத்து திருமணம் செய்து அதுவே அவங்களுக்கு பெரும் பிரச்சனையாக வந்து நின்று இதை சரி செய்ய முடியுமா, இது தேவையில்லாத சிலருக்கெல்லாம் வழக்கு வரைக்குமே போயிட்டுருக்கும், கோர்ட்டு கேஸு பிரச்சனை அது இதுன்ட்டு. அப்போது இந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட நீங்கள் சரி பண்ணக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த நேரத்தில் எந்த கமிட்மெண்ட்டையும் எந்த பேச்சுவார்த்தையும் நீங்கள் பேசுனீங்கன்னா அதில் ஒரு ரிலீஃப், ஒரு ரிலீஸ் எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு கிடைச்சி அந்த பிரச்சனையே உங்களுக்கு சாதகமாக ரெடி பண்ணிடுவீங்க. அதே நேரத்தில் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு நேரம். குறிப்பாக கூட பிறந்தவங்க, தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்த்து அழகாக உங்களுக்கு அது சாதகமாக்கிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையக்கூடிய காலம் அமைவது. அது மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்களுக்குரிய சில முயற்சிகள், அந்த முயற்சிகள் அந்த எஸ்டிமேட்டுகள் நீங்கள் போட்டிருப்பீங்க, பட் அவங்க ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. அப்போ நம்ம பேச்சை மீறி அவங்க ஒரு செயலை செய்கிறாங்களேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அதையும் சரி செய்யலாம். நீங்கள் மூவ் பண்ணால் இந்த நேரத்தில் சரி செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டம். மீனராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. அந்த பிரச்சனைகளால் இனம் புரியாத மன உளைச்சல், என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. ஆனால் இதற்குரிய ஒரு தீர்வு கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக இது இந்த மாதிரியான ஒரு கிரக சுழற்சிகளால் அதில் சில மாற்றங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க, அது கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த ரீதியில் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டோ ஒரு ரிசல்ட்டோ உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், இதற்கு முன்னாடி பணம் கட்டி என்னால் போக முடியல, என்னன்னே தெரியல, என்ன மூவ் பண்ணாலும் தடையாகுது, தாமதமாகுது, எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் பிரேக் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற வேலையிலையும் குழப்பம், குடும்ப ரீதியிலையும் சிக்கல், வரவு செலவு ரீதியிலையும் சிக்கல், இது எல்லாம் சரியாகுமா, இது ஒரு கிளாரிட்டிக்கு வருமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரும். sani vakram நிலையில் அது கிட்டத்தட்ட 100 நாளுக்கு மேலே இந்த டைம் இருக்குது. அதனால் நீங்கள் முயற்சி எடுங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையுதோ அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினாலே போதும், 100% ரிலீஃப் ஆகிடுவீங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் அடைய போகிறீங்க. குறிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா கட்டுங்க, வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா வாங்குங்க, பூமி வாங்குகிற நேரம் கிடைச்சா கண்டிப்பாக செய்யுங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறது. அதே போல் கடன் ஏதோ ஒரு 10 ரூபாயில் ஒரு 2 ரூபா நமக்கு 10ல் வாங்கலாம். பட் நம்மக்கிட்ட ஒரு 80% 85% நம்ம கையில் நம்மக்கிட்ட இருந்து போடணும். எது செய்கிறதா இருந்தாலும் ஒரு 15% நீங்கள் வாங்கலாம். பெரிய லெவலில் நீங்கள் போட்டு செய்யலாம், கடனை வாங்கலான்றது அகலக்கால் வச்சிட வேண்டாம், அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தது வந்து மற்றவர்களுக்கு உண்டான ஜாமீன் கையெழுத்தோ இந்த மாதிரியான விஷயங்களில் சற்று இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதே நல்லது. அவங்க சரியாக தான் போயிட்டுருக்கோம், நாம் கையெழுத்து போட்ட நேரமோ என்னவோ அந்த தலைவலியும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதே நேரத்தில் சொந்தம் பந்தம் உங்களோட பழகிறவங்க கிட்ட கூட லிமிட்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கங்க. ரொம்ப அதிக அளவில் நெருங்கினீங்கன்னா அதுவே மனச்சங்கடங்களை கொடுத்துரும், தேவையில்லாத மன உளைச்சலை உண்டாக்கிடும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னா, தெய்வ வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் அருகாமையில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கூட போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிடுங்க. இல்லையா ஆஞ்சநேயர் கோயில், அது சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி அமாவாசையாக இருந்தாலும் சரி போக வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைக்கும்.
வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே இருக்குன்னா ஓகே, ரைட், ஓகே. இந்த நேரத்தில் பண்ணும் பொழுது அது ரொம்ப உங்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் வண்டி வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய வேலை ஆட்கள் மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, கொஞ்சம் பொறுமையாக செயல்பட சொல்லுங்க. ஏன்னா தேவையில்லாத வீண் செலவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிடும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா புது தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு சிம்பிளாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யுங்க. பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இந்த நேரத்தில் வேண்டாம். ஏதோ சிறு குறு தொழிலை ஆரம்பித்து படிப்படியாக நம்ம மேலே ஏறி போகலான்னு நினச்சிங்கன்னா ஓகே, அதை ட்ரை பண்ணுங்க. அதே நேரத்தில் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலான்னு நினைக்க வேண்டாம். இன்னொரு வேலை கிடைச்சதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விடுங்க, அவசரப்பற்றாதீங்க, அது மனசில் வச்சுக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும்னா பார்ட்னர் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோட கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் போகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இது. நீங்கள் நம்ம ப்ரெஷர் எல்லாம் அங்கே கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷரை கொடுத்துரும். அதனால் இது எல்லாத்தையும் லெவலாக கொண்டு போங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நேர காலகட்டங்கள் நீங்கள் உங்கள் உழைப்பு, உங்களுடைய வேகம், உங்களுடைய செயல், பட் அது எல்லாமே அடக்கமாக இருக்கணுமே தவிர மற்ற ரீதியிலே அது வெளிப்படையாக நீங்கள் எது சொன்னாலும் எது செஞ்சாலும் எதையும் சொல்லிட்டு செய்யாதீங்க. அது மனசுலேயே வச்சு வைராக்கியத்தோடு இறங்கி முடிங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வெளிப்படையாக ஏதாவது சொன்னீங்கன்னா அதுவும் தடையாயிடும், தடங்கள் ஆகிடும், செய்ய முடியாது, பிரேக் ஆகிடும். அதனால் எதையும் ரகசியமாக இறங்கி செயல்படுத்தி முடிங்க, போல்டாக இறங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வேலை, தொழில், குடும்பம் இந்த எல்லா விதத்துலேயும் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கிற ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு வந்து மீனராசி என்பவர்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால இப்போ மெயின் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த sani vakram நிலை தான். அதனால தான் சொல்கிறேன் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு. ஆக நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப அவசியம். அந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி, அதுவே 4க்கு கீழே 3 2 0 மாறிடுச்சுன்னா நெகட்டிவ் ஆகிடும். அதனால் அதெல்லாம் பார்த்து எந்த ஒரு முடிவெடுத்து செயல்படுவது மிகச்சிறந்த ஒரு அருமையான வளர்ச்சி பாதையை குறிக்கும். அப்படி பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகளை எடுங்க. அது 100% சக்ஸஸ் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.